அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத ஐ யுதிம்மர் ரضாஅ வஅலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். லா துகல்லஃபு நஃப்சுன் இல்லா உஸ்அஹா லா துضார வாலிதத்தும் பிவலதிஹா வலா மௌலூதுன் லஹு பிவலதிஹ் வஅலல் வாரிஸி மிஸ்லு ஸாலிக் ஃபஇன் அராத ஃபிஸாலன் அன் தராலிம் மின்ஹுமா வதசாவுரின் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா வ இன் அரத்தும் அன் தஸ்தர்லிஊ அவ்லாதகும் ஃபலா ஜுனாஹ அலைக்கும் இதா சல்லம்தும் மா ஆதைத்தும் பில் மஅரூஃப் வத்தகுல்லாஹ வஅலமூ அன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா ஃபஇதா பலக்ன அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுஸிஹின்ன பில் மஅரூஃப் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாஇ அவு அக்னன்தும் ஃபீ அன்ஃபுஸிக்கும் அலிமல்லாஹு அன்னக்கும் சதத்குரூனஹுன்ன வலாக்கின் லா துவாஇதூஹுன்ன சிர்ரன் இல்லா அன் தகூலூ கௌலன் மஅரூஃபா வலா தஅஸிமூ உக்தத்தன் நிகாஹி حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم واحذروه واعلموا أن الله غفور حليم. صدق الله العظيم.
இதோட தமிழ் மீனிங், எவரேனும் தலாக் கூறப்பட்ட மனைவிகளிடம் தங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு தலாக்கு கூறப்பட்ட மனைவிகளைக் கொண்டே பாலூட்டுவதை முழுமையாக்க விரும்பினால், தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை முழுமையாக பாலூட்டுவார்கள். தவிர அத்தாய்மார்கள் பாலூட்டும் வரை அவர்களுடைய ஆடையும் உணவையும் முறைப்படி கொடுத்து வருவது குழந்தையின் உரிமையாளரான தந்தை மீது கடமையாகும். ஒரு ஆத்மா அதன் சக்திக்கு மேல் செய்யும்படியாக நிர்பந்திக்கப்பட மாட்டாது. ஆகவே குழந்தைகளுக்காக தனக்கு வேண்டிய உணவின்றியே பாலூட்டும்படி அதன் தாயையோ அல்லது சக்திக்கு அதிகமாக கொடுக்கும்படி தந்தையோ துன்புறுத்தப்பட மாட்டாது. தவிர இவ்வாறே குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அதை பராமரிப்பது வாரிசுகள் மீது கடமையாகும். குழந்தைகளின் தாய் தந்தை இருவரும் ஆலோசனை செய்து குழந்தையின் பால் குடியை 2 ஆண்டுகளுக்குள் மறக்கடிக்கவோ அல்லது தாயை விட்டு குழந்தைகளை பிரித்து விடவோ நாடினால் அவ்வாறு செய்வது அவர்கள் மீது குற்றமல்ல. மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செவிலி தாயை கொண்டு பாலூட்ட கருதி அதுவரை பாலூட்ட வந்த பெற்ற தாய்க்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை முறைப்படி கொடுத்துவிட்டால் அவ்வாறு செவிலி தாயை கொண்டு பாலூட்டுவது உங்கள் மீது குற்றமாகாது. இவற்றில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குகிறான் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். உங்களில் எவரேனும் மனைவிகளை விட்டு இருந்தால் அம்மனைவிகள் 4 மாதம் 10 நாட்கள் இத்தா முடிவதை எதிர்பார்த்திருக்கவும். இதற்கு மரண இத்தா என்று பெயர். ஆதலால் அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணை முடிந்துவிட்டால் அவர்களில் மறுமணம் செய்ய விருப்பமுள்ளவர்கள் தங்களை ஒழுங்கான முறையில் அலங்காரம் ஏதும் செய்து கொள்வதை பற்றி குற்றமில்லை. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிகிறான். இத்தா இருக்கும் ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்ய கருதினால் உங்கள் திருமண விருப்பத்தை நீங்கள் ஜாடையாக அறிவிப்பதினாலோ அல்லது உங்கள் மனதில் மறைவாக வைத்துக் கொள்வதினாலோ உங்கள் மீது குற்றமில்லை. ஏனெனில் நீங்கள் உங்கள் எண்ணத்தை இத்தா முடிந்த பின் அவர்களிடம் நிச்சயமாக கூறுவீர்கள் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். ஆதலால் நீங்கள் கண்ணியமான முறையில் ஜாடையாக கூறுவதை தவிர இத்தாவுடைய காலத்தில் திருமணத்தை பற்றி அவர்களுடன் ரகசியமாகவும் வாக்குறுதி செய்து கொள்ள வேண்டாம். மேலும் இத்தாவின் தவணை முடிவதற்குள் அவர்களை திருமணம் செய்து கொள்ள நாடாதீர்கள். உங்கள் மனதில் உள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து அவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இத்தகைய எண்ணத்தை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் பொறுமையுடையவனாகவும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.